குத்துனானா?
இல்ல கற்பழிச்சானா?
ஆ?
என்ன செஞ்சான்?
என்ன செஞ்சாரு?
ஐயா அடிக்கவில்லை பிடிக்கவில்லை அநியாயமும் செய்யவில்லை, அடிக்கவில்லை பிடிக்கவில்லை அநியாயமும் செய்யவில்லை, மடியில தலைய வைத்து அங்கம்மா
அங்கே மயக்கத்துடன் உறங்கினாரா ரங்கையா, அங்கே மயக்கத்துடன் உறங்கினாரா ரங்கையா.
மாயாண்டி குரன் பார்த்தாரு.
பார்த்தாரு.
மணிக்குறன் நம்ம மகளை தூக்கிட்டு போயிட்டானே, பெத்த புள்ளைய தூக்கிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு கோவம் வந்து, ஒரு மனுஷன் கோவம் வரும்ல, பெத்த புள்ளைய தூக்கிட்டு போனா ஒரு மனுஷனை அடிக்கிறதுக்கு எத்தனை பேரு?
தூக்கிட்டு போயிட்டானே, கோவம் வந்து அம்மா கோவம் வரும்ல. எங்க அப்பாவுக்கு தான் வரல.
2 பேரு.
2 பேரு, 3 பேரு,
முண்டிக்கிட்டா 3 பேரு. ஆனா மணிக்குறன் அடிக்கிறதுக்கு ஒரு ஊரே திரண்டு போகுது.
ஊரே திரண்டு போச்சு.
எப்படி போறாங்க?
எப்படி போனாங்க?
ஐயா அறுவலு கம்புமாக ஆளு கொண்டா தூக்கிக்கிட்டு, அறுவலு கம்புமாக ஆளு கொண்டா தூக்கிக்கிட்டு இருக்கு குடிசைக்கிலே அங்கம்மா.
அங்கே யமனை போல புகுந்துட்டானா ரங்கையா, அங்கே யமனை போல புகுந்துட்டானா ரங்கையா.
ஐயா தூக்கி கொண்டு போன பெண்ணை இம்சை எதுவும் செய்யாமல, தூக்கி கொண்டு போன பெண்ணை இம்சை எதுவும் செய்யாமல, மடியில தலைய வைத்து அங்கம்மா.
அங்கே மயக்கத்துடன் உறங்கினாரா ரங்கையா, அங்கே மயக்கத்துடன் உறங்கினாரா ரங்கையா.
ஆனா மணிக்குறன் யாரு?
யாரு?
எப்படிப்பட்ட ஆளு?
எப்படியாப்பட்ட ஆளு?
ஐயா வடக்கித்து பயில்வான் போல வளர்த்து வந்தா தன்னு உடம்ப, வடக்கித்து பயில்வான் போல வளர்த்து வந்தா தன்னு உடம்ப, பூனை குத்தி சுருக்கியாலே அங்கம்மா.